Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Indian Princess with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravindren Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர் சர்மா.
இன்னொரு முக்கியமான விஷயம் சார், இப்போது VIJAY-னுடைய சுற்றுப்பயணம் கடந்த வாரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க கூட்டத்தை. வருகின்ற வாரம் வந்து ரெண்டு மாவட்டங்களுக்கு திட்டமிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க கணக்குப்படி இருபது ஒம்பது சனிக்கிழமை நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை. இதில் வந்து நாகப்பட்டினம், திருவாரூர் மட்டும் வந்து இந்த முறை போக போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. ஏற்கனவே அந்த விடுபட்ட பெரம்பலூர் அந்த மாவட்டம் வந்து கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் எப்போ போகிறாரு அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து சொல்லப்பட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வாரம் பயங்கரமான கூட்டம் வரும் போல இருக்கே இந்த வாரமும்.
விஜயகாந்த் பண்றது டெய்லி மக்களை சந்திக்கிறது விஜயகாந்த் ஸ்டைல்.
ம்
இவர் மக்களை சந்திக்கிறாரா இல்லையோ, இவரை சந்திக்க மக்களை வர வைக்கிறது விஜய்க்கு ஸ்டைல். வெறி பிடித்த தீவிர விஜய் ரசிகர்கள், அதாவது தலைவா படத்தை ஜெயலலிதா அடிச்சாங்க, நொறுக்குனாங்க, ஒன்றும் பண்ண முடியல. கையிறு நிலையில அந்த ரசிகனுக்கு விஜய் மேலோட பற்றுதல் கூடிச்சு, ஒன்றும் பண்ண முடியல, ஆனால் பற்றுதல் கூடிச்சு. அதே மாதிரி நெய்வேலியில கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணாங்க, ஒன்றும் பண்ண முடியல, விஜய் மேலே பற்றுதல் கூடிச்சு. சர்க்கார் படத்தில் அடிச்சு நொறுக்குனாங்க, சாஃப்ட் டார்கெட்டுன்னு தினகரனுக்கு எதிராக களம் கண்டவங்க விஜயை சாஃப்ட் டார்கெட்டாக வச்சு அடிச்சு நொறுக்குனாங்க, ஒன்றும் பண்ண முடியல, விஜய் மேலே உள்ள பற்றுதல் கூடிச்சு. ஆனால் பொதுமக்களுக்கு தெரியும் இந்த விஷயங்களெல்லாம் விஜய் எப்படி சுயநலவாதியா, சந்தர்ப்பவாதியா, அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்ச ரட்சிகன்னு தன்மானம் இல்லாமல் பணத்துக்காக சசிகலா குடும்பத்தை பிடிச்சி ஜெயலலிதாட்ட நின்னாருங்கிறதும், அதுக்கு பிறகு இன்னொரு படத்துக்கு அதிக ஆடியன்ஸுக்கு அலோவ் பண்ணணும்னு எடப்பாடிகிட்ட நின்னாருங்கிறதும், பண மதிப்பிழப்பை அப்படியே மோடிக்கு சப்போர்ட் பண்ணாருங்கிறதும் பப்ளிக்கு தெரியும். சீமானும் தெரிய வைக்கிறாரு, என் போன்ற நடுநிலையாளர்களும் தெரிய வைக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்துல விஜய் மேலே பற்றுதல் கொண்ட ரசிகர்கள் மிகப்பெரிய வெறித்தனமாக இருக்கிறான். அவன் எங்கே இருந்தாலும் எந்த வாரம் எங்கே போட்டாலும் வந்துடுவான் விஜயை பார்க்கறதுக்கு.
இல்லை, அது வந்து ரசிகர் கூட்டம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இல்லை, இது வந்து ரசிகர் கூட்டம் கண்டிப்பாக வந்து ஓட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அரசியல் படுத்தப்பட்டுருவாங்க, இன்னும் ஒரு ஆறு மாத காலம் இருக்குது, கண்டிப்பாக நாலஞ்சு இஷ்யூ எடுத்து பேசுகிறனால கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் வந்து அதில் வரக்கூடிய ஒரு எழுபது எழுபது எண்பது சதவீத மக்கள் வந்து மாறிடுவாங்க, ஓட்டா கன்வெர்ட்டருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக விஜய் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு உயர்த்தி கொடுக்கணுங்கிற சீமான் சொல்றதுல என்ன கருத்து சொல்றாரோ அதை பறையர்களும் தேவேந்திர குல வேளாளரும் பார்ப்பாங்க, அருந்ததியர் மக்களும் பார்ப்பாங்க. மேல்பாதி மங்கலம் திரௌபதியம்மன் கோயிலில் கோயில் நுழைவுக்கு பாமக பற்றி கவலைப்படாமல், அந்த டிஸ்ட்ரிக்ட் வன்னியர் சங்கமாக இருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ட் அதிமுக பற்றி கவலைப்படாமல் ஆலய நுழைவை நானே நடத்துகிறேன்னு சீமான் சொல்றதையும், தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை பொசுக்குன்னு திரையில சொல்லக்கூடிய விஜய் என்ன செய்வாருங்கிறத மக்கள் பார்க்குறாங்க. விஜய் யாருக்காக நிற்கிறாரு, எதற்காக நிற்கிறாருங்கிறத மக்கள் பார்க்குறாங்க. அந்த வகையில் பிளட் is திக்கர் தான் ஓட்டு ஓட்டருங்கிற அடிப்படையில் கமலஹாசனுக்கு தென் சென்னையில் பிராமணர்கள் பெரிய அளவு ஓட்டு போட்டாங்க. ஆனால் உசிலம்பட்டியிலேயோ முதுகுளத்தூர்லேயோ ஒரு சதவீத ஓட்டு கூட மேலூர்லேயோ கமலஹாசனுக்கு வரல.
தட்டி பார்த்தா தெரியும். திருப்பரங்குன்றத்திலையும் திருமங்கலத்திலையும் நாயுடு சமூக மக்கள் வந்து மதுரை வீரண்டா, மங்கம்மா, பேரண்டா, அழகர்சாமி நாயுடு ஐயாவுக்கு நம்மளும் பற்றுதல் உண்டு, அது வேறு விஷயம். பெரிய அளவு வாக்களித்தாங்க. ஆனால் கிள்ளியூரில் ஒரு சதவீதம் தான், அம்பாசமுத்திரத்தில் ரெண்டு சதவீதம் தான். அந்த மாதிரி சமூக தளத்துக்குள்ளேயும் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு வாக்கு கிடைக்கும். அது ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு உள்ள கிறிஸ்டின் வாக்கு கிடைக்குமான்னு கேட்டால் அவங்க ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு தான் அவங்களுக்கு ப்ரியாரிட்டியாக இருக்கும். அதுக்கு பிறகு சீமான் பெரியார் விஷயத்தில் தம்பி வலவும் போகலை இடமும் போகலை, நடுவில் போய் இது பண்ணிடுவாருன்னு திமுக, அண்ணா திமுக, எடப்பாடி, கே பி முனுசாமி, விஜய் மூணு வரையும் அடிக்கும் போது விஜயை குறி வச்சு அடிக்கிறதுல தெலுங்கு தாய்மொழி மக்கள், பிறமொழி ச சமூக சகோதரர்கள் இவங்க மத்தியில் விஜய்க்கு ஒரு சிம்பதி இருக்குது. இதை தாண்டி விஜய் இஷ்யூ எடுத்து யாருக்காக நிற்கிறாரோ அந்த மக்கள் போடுவாங்க. எல்லாரும் பால் ஊற்றுவான்னு நினச்சா எவனும் பால் ஊற்ற மாட்டான். நீ ஸ்பெசிஃபிக்காக யாருக்காக நிற்காங்கிறத காட்டணும். இப்போ seeman vs vijay மேட்டரில் விஜய் அருந்ததியர் மக்களுக்காக நிற்கிறாரு, பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்காக சீமான் தான் நிற்கிறாருன்னு தெரியுது.
ம்
இதெல்லாம் வெயிட் பண்ணி தான் மக்கள் போடுவாங்க. ஒரு சினிமாவை பார்த்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. சினிமா ஹீரோ நமக்காக இப்போ ராமதாஸை அண்ணன் ரஜினிகாந்த் தோத்த இடத்துல ராமதாஸை எதிர்த்து விஜயகாந்த் நிற்கும் போது அங்கே வட தமிழகத்தில் உள்ள நான் வன்னியர்களும் பறையர் சமூக மக்களும் விஜயகாந்த் கூட நின்னனால தான் நாற்பது சதவீத வாக்கெடுத்து அவர் விருத்தாச்சலில் ஜெயித்தார். இதெல்லாம் நம்ம விஜய்க்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அவர் முகத்துக்கே ஓட்டு விழுமே, என்ன ஓட்டு விழுன்னு நம்ம இருபத்தாறில் பார்த்துருவோங்க.
வீக்கெண்டில் வந்து அவர் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற விமர்சனம் இப்போ வந்து உடனடியாக வீக் டேஸில் வந்து திமுக வந்து முக்கியமான பல்வேறு நிகழ்வுகளை பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நாள் வந்து திமுகவினுடைய முப்பெரும் விழா வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த மாதிரி திமுக விஜய் எப்படியெல்லாம் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கறதுக்கான ஸ்ட்ராட்டஜியை பின்னணியிலிருந்து ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க, வீக் டேஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சீமான் என்ன பண்ண போறாரு? அவர் வந்து மக்கள் மக்கள் பிரச்சனையெல்லாம் தாண்டி மலைகளுக்கான மாநாடு, ஆடு மாடுகளுக்கு மாநாடு, அப்புறம் கடலுக்கு மாநாடு, அதாவது எல்லாமே வந்து வேற ஒரு உலகத்துல எல்லாரும் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சப்ஜெக்டா பேசிட்டு இருக்காரு.
அது மக்கள் மத்தியில் இவன் பெரிய வெர்சல்டைல் ஜீனியஸ்ஸு. மக்கள், அரசாங்கம், நிர்வாகம், நாடு, நடப்பு, சுற்றுச்சூழல் எல்லாத்திலையும் இவன் ஒரு ஜாம்பவான். எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவன். இவன் ஒரு இயக்குனராக இருந்தவன், திரைக்கதையாசிரியராக இருந்தவன், எல்லா விஷயத்தையும் இவன் படிச்சிருக்கிறான். அதில் அவன் தன் திறமையை காட்டுறான். லீடர்ஷிப் குவாலிட்டிஸில் மூணு பேரும் மழை பெஞ்சா மூணு பேரும் பேச முடியாதுங்கிறாப்புல. ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் மூணு வரையும் சேர்த்து தான் அடிக்கிறாப்புல.
எடப்பாடி, விஜய். ம்
அப்போது நான் மழை பெஞ்சாலும் மழையில் நனைஞ்சு என்னால் பேச முடியும்னு சொன்னால் ஆண்மை ஓன் மனசுல இருந்து பேசக்கூடியவன், ஆண்மை ஓன் விஷய ஞானம் உள்ளவன். நான் தான் ஒரு கவர்னிங்க்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இந்த விஷயம் இப்படி இதுன்னு கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது. நான் கவர்ன் பண்ணுவேன், நான் லீடர், நான் முடிவெடுப்பேன். எனக்கு அந்த அறிவும் ஆற்றலும் தகுதியும் திறமையும் எல்லா சப்ஜெக்ட்லையும் இருக்குங்கிறத சீமான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. இந்த ஆற்றலும் அறிவும் ஸ்டாலினுக்கு இல்லை, எடப்பாடிக்கு இல்லை, விஜய்க்கு இல்லைங்கிறது அவருடைய மேனிஃபெஸ்டேஷன். மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
இப்போ சீமான் முக்கியமாக வந்து முதல் எதிரியாக பார்க்கறது திமுகவையா இல்லை விஜய்வா, டிவிகேவையா?
மொதல் எதிரியாக பார்க்குறது பெரியாரை. மூணு பேருமே பெரியாருக்கு ஆட்கள். இது பெரியார் உங்களுக்கு படிக்க வச்சாருன்னா உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க, காமராஜ் உங்களை படிக்க வச்சாருன்னா விவசாயிக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் இந்த ஊர் கோனேரி குப்பம் கோன் கோட்டை அந்த அந்த ஊரில் பேசும்போது அதை பேசினார். ஸோ பெரியார் சென்ட்ரிக்கா ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் மூணு வரையும் எதிரியாக பார்க்குறாரு. இலவசங்கள் எதிர்ப்பு சென்ட்ரிக்கா ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் மூணு வரையும் பார்க்குறாரு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, பெரியார் போன்ற பிறமொழியாளர்கள் அவர் கணக்குங்க புகழ் புகழ் வந்து அந்த இமேஜ் வந்து அடிபடணுங்கிறதுல அவங்கள தூக்கி பிடிக்கக்கூடிய ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் மூணு வரையுமே எதிரியாக பார்க்குறாரு. அழகான கடற்கரை, ஆஸ்திரேலியா கடற்கரைக்கு அடுத்தபடி அழகான கடற்கரையில் அது திராவிட சுடுகாடாக இருக்குது, திராவிட சுடுகாடை தூக்கி வீசணும்னு அவர் சொல்கிறாரு. இதில் இன்னைக்கு கவுண்டமணி சொன்னதாக கூட போல்டானவன் சீமான், அந்த பையன் மொத கையெழுத்து திராவிட சுடுகாடை அகற்றுவேன், அதை வேற எங்கேயாவது தூக்கி வைப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு போல்ட்னஸ் வேணும்னு சொல்கிறாப்புல இல்லையா? அந்த இதில் அண்ணா திமுகவின் ஸ்தாபக தலைவர் எம்ஜிஆர், அண்ணா திமுகவின் ஸ்தாபக தலைவர், இவங்க நினைவிடங்கள் வந்து கடற்கரை அழகு கிடக்குதுன்னு கிடக்குதுன்னு ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவுங்கிற மாதிரி பிரேவாக சொல்கிறாரு. அதில் இந்த ரெண்டு ரெண்டையும் சேர்த்து வைக்கக்கூடிய விஜயும் அதில் சேர்த்து அடிக்கிறார். ஸோ
இல்லை, கொள்கை ரீதியாக வந்து பெரியார் எதிரி அப்படின்னு வச்சாலுமே அரசியல் ரீதியாக அவர் நினைப்பது என்ன? இப்போ வந்து அண்மை காலமாக சீமான் அவர்கள் விஜயா ஒருமையில பேசுறாரு அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. உன்னை யார் வர சொன்னா, அவனை இவனை அப்படின்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை வந்து பேசுறது சரியா இருக்குமா அப்படின்னு வந்து சீமான் எல்லாரும் கேட்குறாங்கல்ல.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல்.
ம்
அவர் ஸ்டாலினை பேசும்போது பூமரங்கள்னு அண்ணாமலையே விஜயை அடித்தார்.
ம் இல்லை, இப்போ ஸ்டாலினையோ எடப்பாடி பழனிசாமியோ மற்ற அரசியல் தலைவர்களை சீமான் இப்படி பேசிடுவாரா?
அது அவர் ஸ்டைலில் அதை பேசுகிறாரு.
விஜய்னா மட்டும் அவருக்கு என்ன இலக்காரமா போச்சா?
சரி, அவர் இப்போ பார்வையில் விஜய் வந்து ஒரு ஃபிசில் ரோட் ஆவார், இன்னொரு கமலஹாசன் டூ பாயிண்ட் ஒன்று சீமான் பார்வையில் இருக்கலாம்.
இல்லை காமெடி பீஸ் ஆகணும்னு நினைக்கிறாரா விஜய?
இப்படியெல்லாம் யாரையும் ஆக்குறதுங்கிறது வந்து
இல்லை, அவர் பேசுகிற டோனாக இருக்கட்டும், அவர் போகிற இடங்கள்லாம் வந்து எங்கே பேச சொல்லு பார்ப்போம், நான் பேசுகிறேன்ல, சரி கொள்கை தலைவராக பெரியாரை வச்சிருக்காரு, காமராஜர் வச்சிருக்காரு, அரை மணி நேரம் நின்று பேசுவார் அவர் அப்படின்லாம் வந்து பேசுறது மூலமாக அவர் என்ன வந்து நிரூபிக்க விரும்புகிறார்? விஜயை வந்து என்னவா காட்டணும்னு அவர் வந்து மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் காட்ட விரும்புகிறாரு?
கில்லிங் இன் சைலன்ஸுக்கு ஆளாகக்கூடிய சீமான் விஜய் கம்பேரிசனில் பெரிய லாபத்தை அடைகிறார்.
இல்லை லாபமோ நஷ்டமா?
சி லாபம் பெரிய லாபத்தை அடைகிறார், மிகப்பெரிய லாபத்தை அடைகிறார்.
ம்
அது எப்படின்னா நான் ஆதார்
இல்லை, நீங்கள் லாபம்னு சொல்கிறீங்க. சீமான் கூடயே டிராவல் பண்ண ஜெகதீச பாண்டியன் வந்து நம்ம பேட்டியில் ஒரு இடத்துல சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் சீமானை புகழக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்து ரவீந்திரன் துரைசாமி தான், அவர் தான் வந்து பதினஞ்சு சதவீதம் வருது, இருபது சதவீதம் வருதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
சரி சரி உங்கள்கிட்ட கேட்குறேன், எட்டு சதவீதம் பார்லிமெண்ட்டுக்கு சீமான் வருவார் நான் மட்டும்தானப்பா சொன்னேன்? உண்மையாலே அவன் மனச்சாட்சியை தொட்டு சொல்லு.
சுமன் சி ராமன் ரெண்டு சதவீதம் தானப்பா சொன்னார்.
ம்.
விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும், திமுக ஐம்பத்தைந்து சதவீதம் எடுக்கும், பாமக இருபத்தைந்து சதவீதம் எடுக்கும், சீமானுக்கு ஓட்டு யாராவது நான் சொன்னேன்னா இல்லையாப்பா? வன்னியர் பறையர் போலரைசேஷன் கடையில் சீமான் பிஞ்சு போவார், விஜய்க்கெல்லாம் ஓட்டு கிடையாது, அவர் கள்ளக்குறிச்சி சாராய பா சாவெல்லாம் பார்த்து ஒன்றும் ஆக போகாதுன்னு சொன்னா இல்லையா? அதே போல் ஈரோடு கிழக்கில் எடப்பா அண்ணாமலை விட்டுட்டு போனது சீமானுக்கு அந்த பதினெட்டு சதவீத வாக்காளர் மத்தியிலையும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நின்று காமராஜ் சொன்னதில் லீடர் ஆயிடுவார் சீமான். பட் டெபாசிட் வாங்குவார் நான் எந்த இடத்துல நான் பதிவு பண்ணியிருக்கேன்னா இல்லை. திருவொற்றியூரில் சீமான் மூணாவது போகணும்னு தானே சொன்னேன். இதே ஜெகதீச பாண்டியனும் நாம் தமிழர் தம்பிகளும் என்ன கோவப்பட்டாங்க. சீமானே என்கிட்ட அண்ணனே நான் ஜெயிக்க மாட்டேன்னு சொன்னால் எவன் ஜெயிப்பான்னு என்கிட்ட கேட்டார். ஏன் மூணாவது போவார்னு எனக்கு தெரியுது. கமல்ஹாசன் ஃபைட்டிங் கேண்டிடேட் கோயம்புத்தூரில் சொன்னனா இல்லையா? அதே மாதிரி டிடிவி தினகரன் ஃபைட்டிங் கேண்டிடேட்டு கோயில்பட்டியில் சொன்னனா இல்லையா? அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் டெல்லி பணத்தால் அண்ணாமலை தான் மூணாவது வருவார், சீமானுக்கு நிற்கிறதுக்கே ஆட்கள் கிடையாது சொன்னனா இல்லையா? இன்னும் சொல்ல போனால் மெட்ராஸ் சிட்டிக்குள்ளே நிற்கிறதுக்கு அமைப்பில் ஆள் இல்லைங்கிற சூழ்நிலை எக்ஸ்போஸ் ஆகக்கூடாதுன்னு கஷ்டப்பட்டு இரநூறு வார்டுக்கும் அவர் ஸ்பெசிஃபிக்காக அது சிட்டியில் இல்லைங்கிறது ஹைலைட் ஆகணும்னு கஷ்டப்பட்டு இரநூறு கேண்டிடேட் போட்டார். அதே இது ஈரோடு கிழக்கில் போட முடியலை. ஈரோடு கிழக்கில் நகர்ப்புற உள்ளாட்சியில் சீமான் எடுத்தது ஒரு சதவீத ஓட்டு. பழனிக்குமாருங்கிற தேர்தல் ஆணையரை பயன்படுத்தி ஸ்டாலின் உடனே திராவிடத்துக்கு எதிரான தமிழ் தேசியத்தின் சூழ்நிலையை பார்த்தீங்களா, லட்சணத்தை பார்த்தீங்களா, ஒரு பர்சன்ட் சீமானுக்கு ஈரோடு கிழக்குலன்னு சொன்னார். நான் சொன்னேன் உள்ளாட்சி இடைத்தேர்தலில் சீமான் பிரச்சாரத்தால் ஓட்டு கூடுன்னு சொன்னேன். ஆறு புள்ளி மூணு சதவீதம் சீமான் எடுத்தார். முப்பது சதவீதம் எடுக்க வேண்டிய எடப்பாடி அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனால பிரச்சார வலிமைக்கு ஓட்டு இல்லாதனால இருபத்தஞ்சுக்கு போனார். ஸோ சீமானை பற்றி நான் சொன்னதுல எது தப்பா வந்திருக்கு அதை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு என்ன நீங்க விமர்சனம் பண்ணுங்க.
இல்ல, அப்ப வந்து விஜய் வந்து நேரடியா வந்து சீமானுக்கு ஒரு எதிரான ஒரு மனநிலையில இல்ல, அப்படி ஒரு கட்சியும் அவர்கிட்ட இல்ல.
விஜய் சீமானுக்கு பிளஸ், விஜய் சீமானுக்கு பிளஸ், பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் சீமான் நிற்கிறாருங்கிறது விஜய் கம்பேரிசன்ல தான் எல்லா பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கும் தெரியுது.
ம்.
அஞ்சு சதவீதத்தை கேட்கிறாரு, பட்டியல் வெளியேற்றத்துக்கு நிற்கிறாரு, பலர்களை பாண்டியர்கள்னு சொல்றாரு, ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு சொல்றாரு, மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவுக்காக நிற்கிறாருங்கிறது விஜய் சீமான் கம்பேரிசன்ல தான் தெரியுது. சி விஜய் தன் படத்தை மடிகாசு தெலுங்கானாவில் பார்க்கணும், ஆந்திராவில் பார்க்கணும், கர்நாடகாவில் பார்க்கணும், தமிழ்நாட்டில் அருந்ததியர் பார்க்கணுங்கிறக்காக இந்த இஷ்யூக்குள்ளே வராமல் நிற்கிறாரு. சீமான் அருந்ததியர் ஓட்டு பாதிச்சாலும் பரவாயில்லன்னு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக நிற்கிறாருங்கிறது இந்த இஷ்யூக்குள்ளே தான் தெரியுது. அதே மாதிரி எடப்பாடி பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும்னு சொல்லும் போது விஜய் எந்த கருத்தும் இல்லாத சூழ்நிலையில் பாண்டிய நெடுஞ்செழியன் பேர் வைக்கணும்னு சீமான் சொல்றத பொதுவாக எல்லா ஜாதிக்காரங்களும் நாடார் தேவேந்திர குல வேளாளர், யாதவர், முத்தரையர், உடையார்கள் எல்லாம் இவன் தான் சரியா சொல்றான் ஐயா, ஒரு தமிழன் பேரை சொல்றான்னு சீமான் அதுல விஜய் இதுல களத்துக்குள்ளே வரல. விஜய் கம்பேரிசன்ல தான் சீமான் என்ன செய்யறாரு யாது செய்யறாருங்கிறதெல்லாம் பப்ளிசிட்டி கிடைக்குது. அதே மாதிரி தான் அண்ணாமலை கம்பேரிசன்ல தான் சீமான் வளர்ந்தாரு. அண்ணாமலை பெரிய அளவுக்கு இறங்கி டெல்லி சப்போர்ட்டோட பெரிய இப்படி செக்யூரிட்டியோட வந்து நின்று தன்னோட திறமை அறிவு ஆற்றல்ல அடித்து பொழிக்கும் போது சீமான் கேட்டார், தம்பி அண்ணாமலை கொடநாடு கொலை வழக்கை பற்றி தம்பி அண்ணாமலை ஏன் பேச மாட்டேங்கிறாரு, அவர் கட்சியே அதிமுக கூட்டணி ஆப்ஷனை வச்சிருக்குது, அதனால தம்பி அதை பேச மாட்டாருன்னு சொல்லும் போது தான் சீமான் தான் ஓங்கி அடிக்க அடிக்க முடியும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் தனிச்சு நிற்கிறனால திமுக அதிமுக காங்கிரஸ் பாஜக எல்லாத்தையும் பறந்து அடிப்பார். திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு அடிப்பாருங்கிற இமேஜ் கிடைச்சிது. ஸோ அது அண்ணாமலை கம்பேரிசனில் கிடைச்சது தான். அண்ணாமலனும் வளர்ந்தார், upper caste upper mentality caste Hindutva minded இளைஞர்கிட்ட அவர் வளர்ந்தார். ஹண்ட்ரட் பர்சன்ட் காஸ்ட் பசியப்ப ஜாதிகள்கிட்ட சீமான் வளர்ந்தார், நமக்கான தலைவன்னு. அதே மாதிரி கமல்ஹாசன் கம்பேரிசன் தான். கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொல்லும்போது, எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலின்னு சொல்லும்போது, ஏ இவன் தாண்டா லீடர், அவனவன் எம்ஜிஆரை வச்சு பிச்சை எடுக்கான், யானையை வச்சு பிச்சை எடுத்த மாதிரி எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலி சாராயவாரிகளை கல்வி தந்தை ஆக்குனாருன்னு தமிழன் தமிழ்னு தன் கொள்கையில உறுதியாக நிற்கிறான், அவனவன் எம்ஜிஆர் அதுன்னு பிச்சை எடுக்க வந்திருக்கான்னு சீமான் வந்து கமல்ஹாசனோட ஜீரோ பாயிண்ட் ஒரு சதவீத வாக்கு அதிகம் பெற்றார். ஸோ கமல்ஹாசன் கம்பாரிசன் சீமானுக்கு பூஸ்ட்டு, அண்ணாமலை கம்பாரிசன் சீமானுக்கு பூஸ்ட்டு, விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு டபுள் பூஸ்ட்டு. அமைதியாக இருங்க, அப்படி என்டியூரன்ஸோட இருங்க, இருபத்தாறு மேலே தெரிஞ்சு போகும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Indian Princess with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.